ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே. இப்போ நம்ம மிளகா செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகா செடி வளர்க்குறதுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க. ஃபுல்லாக நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள் வீடியோவை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல என்ன செய்யுங்க, மிளகா விதை போட்டிங்கன்னா விதை போட்டு ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்லா முளைச்சிரும். முளைச்சோன்னே என்ன செய்யணும், அதை எடுத்து தனியாக க்ரோ பேக்கில் வைங்க. ம மேக்ஸிமம் ஒரு தொட்டிக்கு ஒரு மிளகாக்கு நாற்று வைங்க. வச்சிங்கன்னா சரி, கொஞ்சம் ஒரு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அடி உரமாக முதலையே மண் கலவையில் சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மெரிக், அப்புறம் அசோஸ்பைரிலம், மண்புழு உரம் எல்லாமே என்ன செஞ்சுருங்க, கலந்தே வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா சரி, வேர்பூச்சி தாக்குதல் நமக்கு வராது. வராமல் நம்ம என்ன செய்யலாம், முதலேருந்தே செடியை நல்லா சிறப்பாக வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். வள ஒரு நாற்பது நாள் வரைக்கும் அது வாட்டில் நல்லா வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் பூ வைக்கும்ல, பூ வைக்கிற நேரம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் பஞ்ச மீன் அமிலம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் மீன் அமிலம் ஊற்றுனீங்கன்னா நல்லா செடி சிறப்பாக வளரும். அது இருந்தானா நல்லா பூவெல்லாம் என்ன செய்யும், நல்லா காயாக மாறும். அது இல்லாமல் செடியை வந்து நம்ம என்ன செய்யணும், பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் காத்தோட்டம் அந்த பாருங்கள், இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் நல்லா இடைவெளி விட்டுருக்க பாருங்கள். ரெண்டு தொட்டிக்கு நடுவில் தள்ளி தள்ளி வச்சிங்கன்னா நல்லா காற்றுக்கு இப்படி ஆடும் போது அந்த பூக்களுக்குள்ளே என்ன செய்யும், பாலினேஷன் நடக்கும். பாலினேஷன் நடந்தால் என்ன செய்யும், நல்லா பூவெல்லாம் என்ன செய்யும், காயாக மாறும். அதே மாதிரி நல்லா கூடுமான வரைக்கும் ஆறு மணி நேரம் வெயிலாவது படணும். வெயிலுக்கு வெயில் பட்டாதான் என்ன செய்யும், மிளகா நாற்று நல்லா சிறப்பாக வரும். இந்த இந்த செடியை வெயில் படாமல் வச்சுருந்தேன். வச்சோன்னே இங்கே பாருங்கள், இலை சுருட்டல் மாதிரி இப்படி மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே இது எல்லாமே என்ன செஞ்சிடும், முனையெல்லாம் கருகிரும். இதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா சரி, அடுத்தெல்லாம் புதுசாக வர ஆரம்பிச்சு. இப்போ கொஞ்சம் வெயிலில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மிளகா நாற்றுலையும் அப்படி தான் நிழலில் தான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் வெயில் படுற இடத்துல வச்சோன்னே இங்கே பாருங்கள், இலையெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நான் மொத்தம் நல்லா மிளகா நாற்றுக்கு எப்போயுமே நல்லா வெயில் படுற மாதிரி வைங்க. மொத்தம் நான் நாலு நாலு செடி வச்சுருக்கேன். நான் இதுலேயும் பூவும் காயும் வச்சாலும் சரி, வீட்டுக்கு தேவையான மிளகாயை நம்ம இதுலேருந்தே எடுத்துக்கலாம். இது வந்து காஷ்மீர் மிளகான்னு சொல்லி வாங்கி வச்சேன். அந்த விதையை எடுத்து போட்டதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பிச்சு வந்துச்சு. அதை இப்போ என்ன செய்யணும், மேலே கபாத்து பண்ணி விடணும். இதை அப்படி ஒடிச்சு விட்டோம்னா தான், கட் பண்ணி விட்டோம்னா தான் இப்போ வெயிலில் இருக்கும்போது நம்ம புது தளிராக நல்லா வர ஆரம்பிச்சிரும். அதேமாதிரி செடிகளுக்கு என்ன செய்யுங்க, தண்ணி விடுறது வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா விடக்கூடாது. இங்கே பாருங்கள், இதில் ஈரப்பதம் இருக்குது. இந்த ஈரமாக இருந்தால் ரொம்ப தண்ணி விடக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப இந்த மாதிரி இதை மாதிரி காயம் விடக்கூடாது. இது ரொம்ப காஞ்சிருச்சு பாருங்கள், இப்படியே காயம் விடக்கூடாது. காய விடாமல் என்ன செய்யணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். நல்லா பூக்கள்லாம் திரட்சியாக வர்றதுக்கு என்ன செய்யுங்க, கொஞ்சம் மண்புழு உரம் கொடுங்க. பூ பூத்து காய் வந்துடும்ல, காய் வந்தப்புறம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் மண்புழு உரமும் கொஞ்சம் வேப்ப முன்னாக்கும் போட்டு விடுங்க. ஏன்னா அந்த பூ வந்து காய் வர நேரம் கொஞ்சம் இது எறும்புகள்லாம் வர ஆரம்பிக்கும். எறும்பு பூச்சிகள் எல்லாம் எல்லாமே என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். அந்நேரம் நம்ம என்ன செய்யணும், இந்த வேப்ப புண்ணாக்கும் மண்புழு உரமும் என்ன செய்யணும், போட்டு விட்டுறணும். போட்டு விட்டோம்னா சரி, அந்த பூவெல்லாம் நல்லா திரட்சியாக வரும். இந்த இது செய்யலாம். ஒருத்தவங்க கைவசம் வேப்ப புண்ணாக்கு இல்லை, என்கிட்ட மண்புழு உரம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம், பெருங்காயம் இருக்கும்ல, பெருங்காயத்தை என்ன செய்யுங்க, தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு என்ன செய்யுங்க, அதை நல்லா நல்லா ஊறின பிறகு நல்லா கரைச்சி விட்டு தண்ணியில் கலந்து ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டுனா சரி, செடி நல்லா திரட்சியாக, காய்கள்லாம் திரட்சியாக நல்லா பெருசு பெருசாக வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் காய் எவ்வளோ பெருசாக கிடக்குன்னு பாருங்கள். காய் எத்தனை காய் கிடக்குன்னு பாருங்கள். அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பூக்கிற பூ எல்லாமே என்ன செஞ்சிடும், காயாக மாறிடும். இது வந்து பங்கார் மிளகாய் செடி. அதுபோக இங்கிட்டு பின்னாடி ஒரு ஒன்று வச்சுருக்கேன், சம்பா மிளகாய். அதில் இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பூ பூத்து நிறையா காய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதனால் செடிகளை எப்போவுமே வெயில் படுற இடத்துல வைங்க. வெயில் பட்டால் தான் செடி இதாக இருக்கும். அதே மாதிரி இலைச்சுட்டு புழு வர வந்து இலை வந்து சுருங்கி சுருங்கி போயிடும். இந்த பாருங்கள், இப்படி சுருங்கி சுருங்கி போகிறதுக்கு அது மேலே என்ன செஞ்சிடணும், இந்த மீன் அமிலத்தை என்ன செஞ்சிருங்க, நல்லா தெளித்து விடுங்க. தெளித்து விட்டிங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிடும். இந்த இங்கே கீழெல்லாம் நல்லா அன்றைக்கி தெளிச்சதுனால இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இலை. இந்த இதில் ஒரு பூ இருந்துச்சு, அந்த பூ என்ன செய்ய போகுது, காயாக இப்போ மாறப்போகுது. இந்த பாருங்க, அடியில் குட்டியாக காய் வந்துருக்கு பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணுங்கள், செடி நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா வெயில் படுற இடத்துலையும் வைங்க செடிகளை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. மிளகாய் செடிக்கு இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டிலே தேவையான மிளகாயை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம வீட்டில் நாலு மிளகாய் செடி வச்சுருக்கோம். அதுபோக இங்கே காய்கறி கழிவு உரம் போட்டெல்லாம் இங்கே பாருங்கள், தன்னாலே ஒரு மிளகாய் செடி முளைச்சி வருது. இதை அப்படியே விட்டுறலான்னு பார்க்கேன். தரையில் இருக்கனால கொஞ்சம் செழிப்பாகவே வரும், அதனால் அதை அப்படியே விட்டுறலான்னு நினைக்கேன். எல்லாமே இங்கே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. கருவேப்பிலலாம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு வந்துருக்கிட்டு பாருங்கள். அன்றைக்கி மீன் அமிலமும் தேர்மோர் கரைசல்லாம் விட்டோம்ல, அதுக்கப்புறம் செடி ரொம்ப செழிப்பாக வந்திருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.